حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور mohammed صلى الله، لا إله إلا الله.
இப்ப நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேட்டுக்கங்க. allah நம்மை முஸ்லிம்களாக படைச்சான், பெருமானாருடைய உம்மத்துல படைச்சான், பெருமானாருடைய பரக்கத்துல allah நமக்கு இஸ்லாத்தை கொடுத்தான், ஈமான் allah கொடுத்தான், ஏசானை கொடுத்தான், தக்வா கொடுத்தான், தௌஹீது கொடுத்தான், எல்லாம் கொடுத்தான். துனியாவும் கொடுத்தான், தீனும் கொடுத்தான், எல்லாம் allah கொடுத்திருக்கிறான். அன்பர்களே, துனியாவில மனிதன் வந்த பிறகு, மனிதன் இஸ்லாத்துல வந்த பிறகு, ஈமானில வந்த பிறகு மனிதன் தவறுகள் செய்யவும் செய்கிறான். நான் உங்களுக்கு நூறுலா பேசும்போது ஜாட காமிச்சேன். இப்ப நாம் எல்லோரும் நினைக்கிறோம், நாம என்ன தவறு செஞ்சோம், நாம என்ன பாவம் செஞ்சோம், நாம் நம்மை நல்லவர்கள் என்றே நினைக்கிறோம். சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க? தேவைகளை அனைத்தையும் allah ஒருவனே பூர்த்தி செய்து கொண்டு இருக்க, அந்த அல்லாஹுவை மறந்து சிருஷ்டிகள் தேவைகளை பூர்த்தி செய்வதாக நாம் விளங்குகிறோம், பார்க்குகிறோமே, இந்த பாவத்துக்கு தான் சதா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சூஃபியாக்கள் சொல்லுகிறார். என்னுடைய சர்க்காரும் அடிக்கடி அதான் சொல்லுவாங்க. மற்ற பாவங்கள் எல்லாம் என் சர்க்கார் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏ பொட்டே கர்த்தேச குணாகேமா, இது சாதாரண அப்பாவி மக்கள் செய்யக்கூடிய பாவம். ஒரு மனுஷன் திருடிடுறான், ஒரு மனுஷன் சாராயம் குடிச்சிடுறான், ஒரு மனுஷன் ஜினா செஞ்சிடறான், ஒரு மனுஷன் சூதாடுறான், இந்த மாதிரி பாவங்கள் நிகழுது. இது சாதாரண அப்பாவிகள் செய்யற பாவம்னு சொல்லுவாங்க சர்க்கார். நல்லடியார்கள் செய்யக்கூடிய பாவம் என்ன? தேவைகளை எல்லாம் allah பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்க, அதை தெரிந்து கொள்ளாமல் தெளிந்து கொள்ளாமல் சிருஷ்டிகள் தான் தேவைகளை பூர்த்தி செய்கின்றன என்று விளங்கி பார்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறானே, இது பாவம் என்று சொன்னாங்க சர்க்கார். இந்த பாவத்துக்கு தான் நாம் சதா அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பர்களே, உண்மை அப்படித்தானுங்களே, உண்மை அப்படித்தானே? கொடுக்கிறவன் ரப்பு, வாழ வச்சது ரப்பு, படைச்சது ரப்பு, வாழ்வழிச்சது ரப்பு. இப்ப அவர் சொன்னார், அழகா சொன்னார், நமக்கு ஒவ்வொரு சிஃபத்து போனா என்ன பேராகும்? ஹயாத்து போனா மையத்து பேர், அறிவு போயிட்டா முட்டாளுங்கிற பேர் வரும், நாட்டம் இல்லை, சக்தி இல்லை, சோதா பய சோம்பேறின்னு சொல்லுவாங்க. என்னென்ன சொல்லுவாங்கன்னு சொன்னார். பார்வை இல்லை, குருடன்னு சொல்லுவாங்க, செவிடன்னு சொல்லுவாங்க, ஊமைன்னு சொல்லுவாங்க சொன்னார். அப்ப இதையெல்லாம் இந்த தீய பெயர்களை விட்டும் நம்மளை allah பாதுகாத்தானே, தன்னுடைய சிஃபத்துகளை பிரதிபலிக்க செய்து நம்மளை மனுஷனாக வாழ வச்சானே.
அதனால தானங்க சபையில இருக்கிறோம், ஊர்ல இருக்கிறோம், வீட்டுல இருக்கிறோம்னு சொன்னார். ஆனா அல்லாஹு தாலா இதை கொடுத்தவன் காலையில எந்திரிச்சு 1000 தடவை என்ன கூப்பிட்டா தான் ஹயாத்தை கொடுப்பேன் அப்படி வைக்கல. 1000 தடவை என்ன நினைச்சா தான் இப்ப பார்வையை கொடுப்பேன், 1000 தடவை என் பேரை சொன்னா தான் கேட்கிற சக்தி கொடுப்பேன் என்று அந்த கருணை கடலான அல்லாஹ் சட்டம் வைக்க இல்லை. அப்படி வச்சிருந்தா ஒருத்தன் கூட அல்லாஹ் மறந்துருக்க மாட்டான். அல்லாஹு தாலா தன் புறத்தால கொடுத்துட்டான். இதை நபிமார்கள் வாயால நீ விளங்கி கொடுத்தவன் அல்லாஹ் என்பதை தெரிந்து அவனை சந்தோஷப்படுத்தி வாழ்க்கை நடத்தினால் நிச்சயமாக நீ வாழ்வுக்குரிய மனுஷன், கண்ணியத்துக்குரிய மனுஷன். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லும் போது சொன்னா, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே அல்லாஹ் இடத்துல சங்கையான மனுஷன், உங்களிலே அல்லாஹ் இடத்துல மதிப்புக்குரியவன் நல்லவன் யாரு? உங்களிலே யார் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சி பயந்து நேர்மையாக நடப்பானோ அவன் தான். பாருங்க, உங்களிலே உங்களிடத்துல பெரிய மனுஷன் யாரு? அது உங்களுக்கு தெரியும். யார்கிட்ட காசு ஜாஸ்தி இருக்க ஒரு பெரிய மனுஷன், யார்கிட்ட கார் ஜாஸ்தி இருக்க ஒரு பெரிய மனுஷன், யார்கிட்ட பங்களா ஜாஸ்தி இருக்க ஒரு பெரிய மனுஷன், அதை வச்சு மனுஷனை மதிக்கிறது. யார் எம்பி அவன் பெரிய மனுஷன், யார் எம்எல்ஏ அவன் பெரிய மனுஷன், யார் மந்திரி அவன் பெரிய மனுஷன். இது இங்கே அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்குள்ளால நீங்க எப்படியும் வச்சுக்கோங்க, உங்களிலே என்னிடத்துல அந்தஸ்துக்குரியவர்கள் யார்? உங்களிலே யார் என்னை பயந்து தக்வா செய்து வாழ்வார்களோ நடப்பார்களோ அவர்கள் தான் என்னிடத்துல சங்கைக்குரியவர்கள். அல்லாஹ் பேச்சு சுருக்கமா முடிச்சுட்டான். ஆகையினால் அன்பர்களே, நாம இப்ப ஜனங்கள்ட்ட சர்டிபிகேட் வாங்குறதை விட, மக்களிடத்துல நல்லவர்கள்ங்கிற பேரை விட, கருணை கடலான அல்லாஹ் நம்மை சொன்னானே என்னிடத்துல சிறந்தவர்கள் தக்வாதாரிகள், அவர்களுடைய கூட்டத்தில் சேருவதற்காக நாம் முயற்சிப்போமாக. எல்லாரும் இதை ஏற்றுக்கொண்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். சொச்ச காலத்தை அதுக்காக செலவு செய்யுங்க. அதுக்கு ஷரியத் நம்ம தரீக்காவில 4 தக்வா கற்றுக் கொடுக்கப்படும். ஷரியத்துல இப்படி தக்வா செய்யுங்க, ஏவல் எடுங்க, விலக்கலை விட்டுருங்க. தரீக்கத்துல என்ன லாப நஷ்டம் வந்தாலும் அது அல்லாஹ் புறத்தால பாருங்க. சிருஷ்டிகளில இறங்கக்கூடிய சிஃபாத்தை ஹக்குடையதாக பாருங்க. சிருஷ்டிகள் காட்சி அளிக்கிறது அல்லாஹ்வுடைய உஜூதை கொண்டு தான் என்று உணர்ந்து கொள்ளுங்க. ஆக 4 வகையான தக்வாவுக்கு நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள், பயிற்சி கொடுத்தார்கள், எல்லாம் செய்தார்கள். அன்பர்களே, அதுல கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறதுக்கு பாருங்க. ஆக மனிதன் பொதுவாக அவன் குற்றவாளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறான். மிகுதமாக மனுஷன் குற்றங்களை, என்ன குற்றம் செய்யறான் நான் சொன்ன உங்களுக்கு, தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாவாக இருக்க அதை மறந்து சிருஷ்டிகள் தேவையை பூர்த்தி செய்வதாக விளங்கி சிருஷ்டிகளுக்கு அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறான். அது அவனுக்கே தெரியாம. அன்பர்களே, அது நமக்கு விளங்காம இருக்குங்க. தேவையை அல்லாஹ் தான் பூர்த்தி செய்யறான் என்று விளங்கிய ஒரு மனிதன், அது உண்மையா இருக்குமே ஆனால், உண்மையிலேயே அல்லாஹ் தேவையை பூர்த்தி ஒரு மனுஷன் கண்டு கொள்வானே ஆனால், அவன் இந்த அகில உலகத்துல எந்த சக்திக்கும் இணங்க மாட்டான். அன்பர்களே, தலையையும் கொடுத்துருவான், ஈமான கொடுக்க மாட்டான். ஏன்? அவன் விளங்கிக்கிட்டான், தேவையை பூர்த்தி செய்யறவன் allah தவிர யாரு? ஆக அந்த allah ஒருவனை தான் அஞ்சுவோம், அல்லாஹ்வை தான் காதலிப்போம், அல்லாஹ்வை தான் பயப்படுவோம், அல்லாஹ்வை தான் வணங்குவோம். ஆக அவனுக்கு எல்லாமே அல்லாஹ் தான், allah தான். அவன் பயந்தா அல்லாஹ்வை தான் பயப்படுவான், நேசித்தால் allah ரசூலை தான் நேசிப்பான், வழிபட்டால் allah ரசூலுக்கு தான் வழிபடுவான். ஆக அன்பர்களே, அந்த நிலையில் நாம் இன்று சற்று சருகி இருக்கிறோம், அதுல சம்பூர்ணமாக இருக்கிறோம் என்று நான் தாவா செய்ய தயாரா இல்லை. நீங்க தாவா செஞ்சா அது தாவாவுக்கு தலீல், நீங்க பொறுப்பாளி, உங்கள்கிட்ட சாட்சி வேணும். நான் அப்படி சொல்றாப்புல இல்லை. ஏ, நான் ஒவ்வொரு வினாடி அழுகிறேன் allah. அன்பர்களே, அது உங்களுக்கு தெரியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி லா அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வின் பேரில் சத்தியமாக நான் ஒவ்வொரு நாளும் allah இடத்திலே 100 தடவை மன்னிப்பு கேட்கிறேன். விளங்குச்சுங்களா? ஒவ்வொரு நாளும் நான் 100 தடவை allah கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நபிக்கு பாவம் இருக்கா? குற்றம் குறைகள் இருக்கா? ஏன் மன்னிப்பு கேட்டாங்க? அது நம்ம விளங்க முடியாத ஒன்று. இப்ப சொன்னா அது உங்களுக்கு விளங்காது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், அதுல நீ கணக்கு பார்த்து. பெருமானாருடைய பழக்கம், ஒவ்வொரு வக்தும் தொழுகையை முடித்து சலாம் கொடுத்தால், சலாம் கொடுத்து முடித்த மாத்திரத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் allah இடத்தில் பிழை பொறுக்க தேடுகிறேன் என்று மும்முறை மொழிவார்கள், மும்முறை சொல்வார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்களிலே ஒரு சிந்தனை எழுந்தது, தொழுகை நற்செயல் தானே, தொழுகை நல்ல கர்மமாச்சே, இது அல்லாஹ்வுக்கு பிரியமான வணக்கமாச்சே, இந்த நல்ல காரியத்தை செய்த பிறகு ஏன் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல வேண்டும்? சஹாபாக்களுடைய உள்ளங்களே அதை பற்றி ஒரு சிந்தனை வந்துச்சு, எதிர்ப்பா வரையில் நபியுடைய செயலை அவர்கள் தப்பாக நோட்டமிட இல்லை. ஏன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? அதனுடைய மர்மம் என்ன? அதுல என்ன ரகசியம் இருக்கு? ஏதாகிலும் குத்தம் குறை செஞ்சா தானே அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். தொழுகை நல்ல இபாதத்து தானே, தொழுது சலாம் கொடுத்தோன்னே அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றாங்களே சர்க்கார் 3 தடவை, ஏன் அப்படி சொல்றாங்க? அன்பர்களே, அந்த சந்தேகத்தை பெருமானார் நிவர்த்தி செய்தார்கள். சஹாபாக்களே, நான் தொழுது முடிச்ச உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 தடவை சொல்றேன், நீங்க அதுல ஆச்சரியப்படுறீங்க. நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? ரப்பே, உன்னுடைய அந்தஸ்துக்கு எப்படி தொழுக வேண்டுமோ அப்படி தொழுகை இல்லையே என்ற அந்த ஏக்கத்துல நான் allah உன்கிட்ட பிழை பொறுக்க தேடுறேன்னு சொல்லி. அன்பர்களே, இந்த தொழுகையே நபி தொழுதது தான். நபி அவர்கள் தொழுததுக்கு பேர் தான் தொழுகை. நாம் கியாம நாள் வரைக்கும் பூமியில தொழுதா ரசூலுல்லாஹ் தொழுததை திருப்பி தொழுது காட்டுறதா allah பிரியப்படுற பாக்க.
தொழுகையை ரசூலுல்லாஹ் தொழுதுட்டாங்க. அந்த பெருமானாருடைய கோரிக்கை சொல்லி என்ன, யா allah உன்னுடைய அந்தஸ்துக்கு எப்படி தொழுக வேண்டுமோ அப்படி நான் தொழுகை இல்லையே, அதனால நான் பிழை பொறுக்க தேடுறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒரு ரிவாயத்தை நான் பார்த்தேன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பெருமானார் குற்றம் குறை செய்ய இல்லை, தவறு செய்ய இல்லை, நபிக்கு தன்பு இல்லை, பாவம் இல்லை, முன்பின் பாவங்கள் பொறுக்கப்பட்டவர்கள் குர்ஆன்ல வந்திருக்கு. அதுக்கு தஃசீர சூஃபியாக்கள் வேற மாதிரி செஞ்சிருக்காங்க. யாருக்கு வரும் இது? காதல் இருந்தா முஹப்பத்தினால வரும். அன்பர்களே, பெருமானாரை நாம் விளங்க இல்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை எப்படி காதலித்தார்கள் என்பது அது நாம் அறிந்து கொள்ள முடியாத ஒரு மர்மம். அது நமக்கு காதல் வந்தால் தான் நாம் ரசூலுல்லாஹை பற்றி சிறிதளவாகிலும் விளங்க முடியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதா காலம் அவர்களுடைய உள்ளத்துல ஒரு சஞ்சலம் இருக்குமா? என்ன இருக்குமா? கடந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய மனம் வருந்தும்படியாக, அல்லாஹ்வுக்கு வருத்தம் வரும்படியாக ஏதாகிலும் என்னை கொண்டு செயல் ஏதாகிலும் என்னை கொண்டு நிகழ்ந்திருக்குமோ என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உள்ளத்துல சதா ஒரு சஞ்சலம் இருக்கும். நல்லா விளங்கிச்சுங்களா? சரி, அதே விதமாக சரி, கடந்த காலத்தில் அப்படி நிகழாவிட்டாலும், கடந்த காலத்தில் அப்படி நிகழ்ந்திருக்காவிட்டாலும், எதிர்கால வாழ்க்கையில் அல்லாஹு தாலா என் மீது வருத்தப்படும்படியாக ஏதாகிலும் என்னை கொண்டு நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சம் பெருமானாருடைய உள்ளத்தை வாட்டி வதைத்ததாக சங்கை மிக்க சூஃபியாக்கள் சொல்லுகிறார். அன்பர்களே, இது காதல் இல்லாத மனுஷனுக்கு சொல்ற கதை இல்லை, சொன்னாலும் ஏறாது. ஏ, நாம் ஆயிரக்கணக்கான ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹுவை வருத்தப்படுத்தி நெஞ்சு நிமிர்ந்து வாழக்கூடிய மாபாவிகள் தான். வினாடிக்கு வினாடி புறம் பேசி அல்லாஹ்வுக்கு வருத்தத்தை உண்டாக்குவோம், பொய் சொல்லி அல்லாஹ்வுக்கு வருத்தத்தை உண்டாக்குவோம். அன்பர்களே, இன்னும் நான் என்ன சொல்றேன்? ஆக எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்தாலும் அந்த மாபாதக செயல்களை நப்சு ஷைத்தானுடைய தூண்டுதலால் நாம் அமயம் சமயம் செய்யறோம், அல்லாஹ்வுக்கு வருத்தத்தை உண்டாக்குறோம், அல்லாஹ்வை வருத்தப்படுத்தி விட்டு நிம்மதியாக உலாவி கொண்டிருக்கிறோம். இது நாம் நபியுடைய நிலை அது அல்ல, நபியுடைய அந்தஸ்து அது அல்ல, நபியை நாம் விளங்க முடியாத ஒரு ஹகீகத். விளங்குச்சுங்க நண்பர்களே? உதாரணம் சொல்ல கேட்டுங்க. தாயிஃப் மாநகர்ல, தாயிஃப் மாநகருக்கு பெருமானார் அல்லாஹுவை பற்றி திருக்கலிமாவை பறைசாற்றுவதற்காக சென்றார்கள். அந்த ஊர் மக்கள் பெருமானாரை மதிக்க இல்லை, மாறாக சிறுவர்களை ஏவி விட்டு பெருமானார் மீது கல்லெறிய செய்தார்கள். சிறுவர்கள் கல்லெறிந்தார்கள். அதனால் பெருமானாருடைய பாதார விந்தங்கள் காயமுற்றன, ரத்தம் கசிந்தது. பெருமானார் தாயிஃப் மாநகரை விட்டு திரும்பி வந்தார்கள். ஒரு பேரீச்சம் தோட்டத்தில் ஓய்வெடுத்தார்கள், இளைப்பாறினார்கள். அன்பர்களே, பாதார விந்தங்கள் அந்த கற்கள் பட்டு இரத்தம் கசிந்து பாதரட்சையில் இரத்தம் இருக்கு. இப்படிப்பட்ட மதிப்பை உடைய அந்த நபி, பரிசுத்த நபி, தாயிஃப் மாநகர்ல மக்கள் கற்களால் எரிந்து பாதார விந்தங்கள் ரத்தம் கசிந்து பூமியில வழியே இல்லை, காலோட ரத்தம் வந்து பாதரட்சையில புனிதமிக்க அந்த நாளையினே முபாரக்கில் ரத்தம் தங்கிருச்சு. சர்க்கார் ஒரு பெரிய திராட்சை தோட்டத்துல ஓய்வு பெற்றார்கள். அன்பர்களே, ஓய்வு எடுக்கும் போது அல்லாஹ் இடத்துல முறையிட்டார்கள், என்னுடைய ரப்பே, தாயிஃப் மாநகர்ல சிறுவர்கள் கல்லெறிந்து இன்று இந்த பாதார விந்தங்களில் இந்த ரத்தம் கசியும்படியாக ஆச்சு ரப்பே, இந்த நிலை எனக்கு வந்தது என் மீது உனக்கு இருக்கக்கூடிய வருத்தத்தின் காரணமாக இருந்தால் உன்னை சமாதானப்படுத்தும் வரை நான் ஓய்வு எடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அன்பர்களே, இது நபியுடைய அந்தஸ்து. நாம் ஆயிரக்கணக்கான அந்தஸ்து அல்லாஹ்வுக்கு வருத்தத்தை உண்டாகி உல்லாசமா வளர்த்திக்கிட்டோம். இது நம்மளுடைய நிலை. அன்பர்களே, நபி வேறு, உம்மத்து வேறு. நாம் எத்தனையோ தவறுகள் நிகழத்தான் செய்யுது அன்பர்கள். ஆனாலும் அதன் பக்கம் நமக்கு வருத்தம் வருது. இதனால அல்லாஹ்வுக்கு வருத்தம் வந்திருக்குமே, அல்லாஹ் என் மேல கோபமா இருப்பானே, அந்த அல்லாஹ்வை சமாதானப்படுத்துவோமே, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவோமே, அந்த எண்ணம் நமக்கு வர மாட்டேங்குது. ஆனால் நபியுடைய நிலை வேறு. இதை நான் எடை பேச்சாக சொன்னேன். இப்ப நான் அசலுக்கு வரேன். அப்போ ஆயத்து அன்பர்களே, சில வினாடிகள் உபதேசம் கேட்டாலும் அந்த செய்திகளை விளங்கி கல்புல தரிப்படுத்துது பாடு. அப்ப பெருமானாருடைய உயர்குணம் எப்படி இருந்துச்சு? பெருமானார் அல்லாஹ்வை காதலித்ததனுடைய நிலை எப்படி இருந்துச்சு? அந்த காதல்ல களங்கம் வந்து விடுமோ, என் மீது அல்லாஹ்வுக்கு இருக்கிற முகப்பத்து குறைந்து போகுமோ, என் மீது அன்பாக இருக்கிற அல்லாஹ் என்னை வெறுத்துருவானோ? அன்பர்களே, இதற்கு பேர் ஈமான். அப்ப சர்க்காருடைய உள்ளத்துல இந்த சஞ்சலம் வருமா? என்ன சஞ்சலம்? கடந்த காலத்தில் என்னை கொண்டு தவறு ஏதும் நிகழ்ந்திருக்குமோ, அதனால் அல்லாஹ்வுக்கு என் மீது ஏதும் வருத்தம் இருக்குமோ என்று சர்க்காருக்கு உள்ள ஒரு சஞ்சலம் வரும், கவலை வரும். அதே மாதிரி கடந்த காலத்தில் நிகழாவிட்டாலும் எதிர்காலத்தில் அப்படி ஒரு தவறு நிகழ்ந்து அதனால் அல்லாஹ்வுக்கு இப்ப இருக்கிற முகப்பத்து என் மேல இருக்கிற முகப்பத்து குறைஞ்சிருமோ? அன்பர்கள், இந்த சஞ்சலம் பெருமானாரை வாட்டும் பொழுது, அவர்களுடைய உள்ளத்தை இதை தொடும் பொழுது, பெருமானார் அல்லாஹ் இடத்துல சதாகாலமும் இந்த புறக்கண்கள் தூங்கினாலும் அந்த அகக்கண்ணுங்கிற உள்ளம் திருவுள்ளம் தூங்காது சதா பேசிக் கொண்டிருந்தார்களே, அல்லாஹ்வை தரிசித்துக் கொண்டிருந்தார்களே, அந்த நபி அந்த கியால் அந்த எண்ணம் வந்த உடனே கடந்த காலத்துல அல்லாஹ்வுக்கு வருத்தம் வரும்படியாக ஏதாச்சும் நடந்திருக்குமோ என்ற எண்ணம் வந்த உடனே அல்லாஹ் கிட்ட சல்லிசா பேச மாட்டாங்களா, பழக மாட்டாங்களா, கொஞ்சம் கூச்சமா இருப்பான். உங்களுக்கு விளங்கல, அது விளங்கவே இல்லை உங்களுக்கு. ஏன் அந்த மாதிரி நிலை நமக்கு வரல? அது யாருக்கு தெரியும்? என்னுடைய காதல் முரீதுகள் சில பேர் இருக்கிறாங்க. அவர்கள் ஏதாகிலும் என் மனம் சங்கடப்படும்படியாக நடந்துட்டா மறுபடி என் சமூகத்துல வரும்போது என்னை தலை தூக்கி பார்க்க மாட்டாங்க. பிறகு அவர்கள் சமாதானப்படுத்தி நான் அவர்கள்ட்ட அன்பா கொடுத்து பேசினா அப்பதான் அவர்களுக்கு தெரியுது, நாம் பயந்த மாதிரி சர்க்கார் நம்ம மேல கோபமா இல்லை.
அதுக்கு பிறகு அவங்க சல்லிசா பேசுறாங்க. விளங்குதுங்களா? விளங்க மாட்டேங்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மீது உள்ள காதல் மிகுதியினால அவர்களுடைய உள்ளத்துல சஞ்சலம் என்ன இருக்கு? கடந்த காலத்தில் ஏதாகிலும் தவறு நிகழ்ந்து அதன் காரணமாக அல்லாஹ்வுக்கு என் மேல வருத்தம் வந்திருக்குமோ என்று அஞ்சுவார்கள். எதிர்காலத்தில் ஏதாகிலும் தவறு நிகழ்ந்து அதனால் அல்லாஹ் என்னை வெறுத்து விடுவானோ, அல்லாஹ்வுக்கு இப்ப என் மேல இருக்கிற முஹப்பத்துல குறை வந்துருமோ என்று அந்த பயப்படுவார்களாம். உள்ளத்துல வரும் அந்த அச்சம் வரும், அந்த சிந்தனை வரும் பொழுது அன்பர்களே, பொதுவா நான் சொல்றேன், யாருமே நான் நல்லவன் என்ற உணர்வோடு ஒருத்தர் பேசும்போது தான் நீங்க வேகமா பேசணும். குற்றம் உள்ள நெஞ்சின்னு எப்ப நீங்க நினைச்சீங்களா உங்களை, நான் இது நபிக்கு சொல்ல இல்லை, நபி பரிசுத்தமானவர், நம்மள குற்றம் இருக்கு நம்மள நினைச்ச அன்பர்களே கொஞ்சம் குறுகுறுக்கும், மனசு உட்காரத்தான் செய்யும். யா தைரியமா பேச மனசு வராது. ஏன்? இவருக்கு நாம துரோகம் செஞ்சிருக்கோம், இவரை நாம திட்டி இருக்கிறோம், இவரை ஒரு நேரம் நாம பகைச்சிருக்கிறோம், இவர் ஒரு நேரம் அடிச்சு விட்டோம், இப்ப அவர்கிட்ட நெஞ்சு நிமிர்ந்து பேச முடியாது. நான் உதாரணம் சொல்றேன், உங்களை விளங்குறதுக்காக வளைச்சு வளைச்சு சொல்றேன். நான் ஒரு பாயிண்ட் தான் சொல்ல விரும்புறேன், ஆச்சுங்களா? அப்போ எப்போ நபி அவர்களுக்கு இப்படி கூச்சம் வரும் பொழுது ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, அதனால அல்லாஹ் என் மேல வருத்தமா இருப்பானோ என்ற சிந்தனை வரும்போது சகஜமாக அல்லாஹ்கிட்ட பேசுவார்களே, அந்யோன்யமாக பழகுவார்களே, மனம் விட்டு பேசுவார்களே, அந்த நிலை மாறிவிடுமாம். கொஞ்சம் ஹிஜாப் வரும். எப்படி நான் அல்லாஹ் கிட்ட பேசுவேன், ஏதாகிலும் அல்லாஹ் வருத்தம் வரும்படியா நடந்திருக்க மாட்டோம். இந்த நிலை நீடிப்பதை அல்லாஹ் தாங்கவில்லையா? சூஃபியாக்கள் சொல்றாங்க, அதாவது இந்த சிந்தனைகளால நபி என்கிட்ட சகஜமாக சந்தோஷமாக மனம் விட்டு பேசுவார்களே, அதுல ஒரு ஹிஜாப் வருது, திரை வருது. அதனால நபி சங்கோஜப்படுறாங்க. விளங்குச்சுங்களா? அந்த நிலையை பார்த்து அல்லாஹ் நபிக்கு ஆறுதல் சொன்னானா, நபியே ஹபீபே, நான் உங்க மேல வருத்தப்படுற அளவுக்கு கடந்த காலத்துல நீங்க அப்படி எதுவும் செய்யல நபியே, நான் வருத்தப்படும் அளவுக்கு நீங்க எந்த தவறும் செய்யல நபியே, ஆனாலும் அப்படி ஏதாகிலும் செஞ்சிருந்தா அல்லாஹ் கோச்சுக்குவானேன்னு ஒரு எண்ணம் அடிக்கடி வருது. அந்த எண்ணம் வரும்போது நீங்க கூச்சத்தோட பேசுறீங்க, அது என்னால தாங்க முடியல. அப்படி ஒண்ணு நடந்திருந்தா நான் மன்னிச்சிட்டேன், மனம் விட்டு பேசுங்க, நான் மன்னித்து விட்டேன், மனம் விட்டு பழகுங்க. அன்பர்களே, இதுதான் காதலர்களுக்கு மத்தியில் உள்ள நேசம். இது நாம் விளங்க முடியாத ஒன்றை சூஃபியாக்கள் விளங்கிறது. இப்போ அநேகமா ஒரு அளவுக்கு உங்களுக்கு விளங்கிருக்கு. நான் அல்லாஹ்வை சமாதானப்படுத்தும் பொழுது என் வாழ்க்கையில அல்லாஹு தாலாவை என்னை சமாதானப்படுத்தும் பொழுது நான் காணக்கூடிய இன்பம் எந்த வணக்கத்துல நான் பார்த்தேன். எப்பவாகிலும் அல்லாஹ்வை கூப்பிட்டு, ரப்பே என் மேல உனக்கு இருக்கிற வருத்தத்தை மாத்திக்கலாம், நீ கோபமா இருந்தா என் கதி எப்படி ரப்பே, யா அல்லாஹ் நீ வருத்தமா இருந்தா என் உல்லாச வாழ்க்கை எப்படி, நான் எப்படி நிம்மதியா இருப்பேன் என்று அல்லாஹ்வை சமாதானப்படுத்தும் பொழுது நான் என் வாழ்க்கையில ஒரு இன்பத்தை காண்டுனேன். அன்பர்களே, அதை நான் எந்த இபாதத்தில் காணேன். ஏன்? காதலுக்கு இது அவசியங்க. காதலன் எப்பவுமே பயப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பாருங்க, அந்த பரிசுத்த நபி யாரை கொண்டு எந்த தீமையும் நிகழ இல்லை. அன்பர்களே, ரசூலுல்லாஹை பத்தி நம்ம என்ன சொல்ல முடியும்?
என்ன சொல்ல முடியும்? அவர்களை அறிந்தவன் allah, அல்லாவை அறிந்தவர்கள் பெருமானார், பெருமானாரை படைத்தவன் allah, அவர்களை அறிந்தவனும் allah. நான் உங்களுக்கு சில சின்ன உதாரணங்கள் சொல்றேன். எந்த மாதிரி நபியுடைய உம்மத்துல allah நம்மளை கொண்டு வந்து, எப்படிப்பட்ட நபியுடைய உம்மத்துல allah கொண்டு வந்திருக்கலாம், அதை சிந்தனை செஞ்சு பாருங்க.